நம்ம நல்லா படிக்கணும் அப்படின்னா இந்த ஸ்லோகத்தை சொல்லு, ஏதாவது வேணும் உடம்பு சரியில்லைன்னா இந்த ஸ்லோகத்தை சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் வந்து நமக்கு தெரியாத ஒரு மொழியில வந்து நம்ம ஏன் ஒரு ஸ்லோகத்தை சொல்லணும்? என்னுடைய மொழி புரியாதவர் வந்து எப்படி என்னுடைய கடவுளா இருக்க முடியும்?
மிக முக்கியமான கடவுளுக்கு இதில் பிரச்சனையே இல்லை. நீங்கள் போய் கடவுளை வேண்டுறீங்க, கடவுள் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. உங்களுடைய பேச்சிலேயே உங்களுக்கே லயம் இல்லையானால், உங்களுடைய பாட்டிலேயே உங்களுக்கே லயம் இல்லையானால், ஆண்டவனுக்கு போய் அது எப்படி சேரும்? நீங்கள் எதை ஆண்டவனிடம் கேட்பதாக இருந்தாலும் ஒன்றி இருக்க வேண்டும். இந்த ஒன்றி இருந்தால் ஒழிய அது போய் ஆண்டவர்கிட்ட சேராது. பாடுறதுக்கு உங்களுக்கு என்னன்னே தெரியாமல் ஒரு வேற்று மொழியில் பாடிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, அது என்னன்னே தெரியாது. சுக்லாம் பரதனும் சசிவனும் ஒன்றும் புரியல. அதே மாதிரி அதை விட்டுட்டு நம்ம வந்து என்ன சொல்கிறோம், திருவாக்கும் செய்கிறோம் கைகூட்டும் செஞ்சல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் எல்லாமே புரியுது உங்களுக்கு. பெரியவங்களாம் என்ன சொன்னா, பாடு வணங்கு, ஆனால் அறிவோடு வணங்கு அப்படின்னு சொன்னாங்க.
வணக்கம். Silverfish வலையொலி மூலமாக உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐயா வணக்கம். உங்களுடைய மாணவின்னு சொல்றதுல எனக்கு பெருமையாகவும் இருக்கு, கொஞ்சம் பயமாகவும் இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் பயப்பட
உங்கள்கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட விஷயங்கள் வந்து எனக்கு தெளிவை கொடுத்துச்சு. எனக்கு அந்த தெளிவு கிடைக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு சில கேள்விகள் இருந்திருக்கும் ஐயா. அந்த கேள்விகளை தான் இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட கேட்க போறேன். ஏன்னா அந்த தெளிவு மற்றவங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக.
கரெக்ட்.
இப்போ சின்ன வயசுல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படிக்கணும் அப்படின்னா இந்த ஸ்லோகத்தை சொல்லு, ஏதாவது வேணும் உடம்பு சரியில்லைன்னா இந்த ஸ்லோகத்தை சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என் மனசுக்குள்ள வந்து கேள்வி இருக்கும், ஏன் வந்து நமக்கு தெரியாத ஒரு மொழியில வந்து நம்ம ஏன் ஒரு ஸ்லோகத்தை சொல்லணும், என்னுடைய மொழி புரியாதவர் வந்து எப்படி என்னுடைய கடவுளா இருக்க முடியும் அப்படின்ற கேள்வி எனக்கு இருந்தது ஐயா. இந்த கேள்விக்கு உங்ககிட்ட இருந்து பதில் கிடைச்சா மற்றவங்களுக்கு அது பயனா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் வந்து என்னுடைய மாணவி. அந்த SRM வகுப்புகளெல்லாம் நான் முழுக்க இதை பற்றி நிறைய பேசியிருக்கிறதையும் கொஞ்சம் நினைவுபடுத்திங்க. இதை பற்றி தான் பேசுவோம். ஏன்னா நீங்கள் கேட்குற கேள்வி வந்து எங்கே போனாலும் இந்த கேள்வி தான் கேட்பாங்க. தமிழுக்கு ஆதரவாக இருக்கவங்களும் இந்த கேள்வி தான் கேட்பாங்க. தமிழுக்கு எதிராக வடமொழிக்கு ஆதரவாக இருக்கவங்களும் ஏன் தமிழ்னு கேட்கறதுக்கு இதுதான் கேட்பாங்க. இதில் என்ன மிக முக்கியமானது என்ன, கடவுளுக்கு நீங்கள் சொன்னது போல அவருக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் எப்படி கோழை மிடராக கவிகோள் இலவாக பாடுவதெல்லாம் கேட்பார் கடவுள்கிட்ட ஞான சம்பந்தம். கோழை மிடராகனா ஒரு லொக்கு லொக்குன்னு இருமிட்டு இருப்பான், பாடவே முடியாது. இருந்தாலும் அந்த தேவாரத்தை எடுத்து சொல்கிறான்னு வச்சுங்களேன், அதில் ஒரு ஈடுபாட்டோடு அவன் சொன்னான்னாக்கா அவன் கோழையில் கத்துறான், ஒன்றும் சரியாக இல்லை சொல்ல அப்படின்னாலும் கடவுளுக்கு அது ஒரு பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவருக்கு தெரியும்.
ம்.
இது வந்து ஞானசம்பந்தர். இவர் வந்து அருணகிரிநாத பெருமான் பேய்கள் பிதற்றும் மொழியை கொள்ளும் பெருமாளேன்ட்டு பாடுறாரு. அப்போ பேய்கள்லாம் பிதற்றுது, துணங்கை கூத்து ஆடுது, அதெல்லாம் வந்து முருகன் வெற்றி பெற்று விட்டான் அப்படின்றதுக்காக அதெல்லாம் ஆடுது. அது ஏதோ பார்த்து கத்துது, அதுங்களுக்கு என்ன தெரியும், அது என்ன சொல்லு. அதை கூட அந்த பாடலை மெச்சும் பெருமாளேன்ற, பேய்கள் பிதற்றி பாடலை பிதற்றும் பாடலை மெச்சும் பெருமாளே.
ம்.
அப்போ இது என்னென்னா மிக முக்கியமான கடவுளுக்கு இதில் பிரச்சனையே இல்லை. நீங்கள் போய் கடவுளை வேண்டுறீங்க, கடவுள் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அப்போ அடுத்தது என்ன பிரச்சனை வரக்கூடும் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். நீங்கள் எதுக்காக கும்பிட்றீங்க? எதுக்காக கும்பிட்றீங்கன்னா, ஆண்டவனிடமிருந்து ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு விதமான அருளை பெற்று அந்த அருள் மூலமாக நீங்கள் வேண்டியதை ஓரளவுக்கு பெறலாம் என்ற நம்பிக்கையோடு தான் அங்கே போகிறீங்க. அப்போ நீங்கள் ஆண்டவன்கிட்ட கேட்குறீங்கன்னாக்கா, நீங்களே உங்களுடைய பேச்சிலேயே உங்களுக்கே லயம் இல்லையானால், உங்களுடைய பாட்டிலேயே உங்களுக்கே லயம் இல்லையானால், ஆண்டவனுக்கு போய் அது எப்படி சேரும்? இப்போ இங்கேருந்து அங்கே போகலை, இங்கேருந்து அங்கே போகலை, உங்களுடைய எண்ணம் போகலை.
ம்.
இப்போ நான் ஏற்கனவே சொன்ன பாடல் பாடினா தப்பாக இருந்தாலும் எடுத்துப்பான்.
ம். ம்.
ஆனால் அது பாடும்போது பக்தியோடு தான் பாடுது, தப்பாக இருக்கிறதுக்கு ஒன்றும் சந்தர்ப்பம் இல்லாத வர்றது.
ம்.
ஆனால் அதில் கடவுள் மேலே ஒரு லயம் இருந்து தான் அவன் அதை பாடுறான்.
ம்.
அதை கடவுள் உடனே மெச்சி எடுத்துக்கொள்வார். இப்போ நீங்கள் வந்து கடவுள்கிட்ட கேட்கும்போதே உங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னா அப்போ கடவுள் என்ன பண்ணுவான், சரி கொஞ்ச நாள் ஆகணும், நான் கடவுள் உங்களை ஒன்றும் வெறுக்க போகிறதில்ல, வெறுத்தா கடவுள் இல்லை.
ம். ம்.
ஆனால் என்ன பண்ணுவான்னா, இந்த குழந்தைக்கு இந்த மாதிரி லயத்தோடு நம்ம சொல்லணும், ஒன்றி இருந்து நினைமின்கள் சொல்கிறாரா, ஒன்றி இருந்து.
ம். ஆமா.
அப்போ நீங்கள் வந்து எந்த ஏதாவது சாதாரண உலகியல் வரங்களை கேட்குறீங்க, ஏதோ ஒன்று வந்து உங்களுக்காக அதுவாக இருந்தாலும் சரி, அருளியல் நிலையில் எனக்கு வந்து சுகஸ்வரூபம் அருள்வாயேன்னு பாடுறாரு அருணகிரிநாதர். எங்கேயோ ஒரு பெரிய லெவலில் சொல்கிறார்.
ம்.
அதுவாக இருந்தாலும் சரி, என்ன முக்கியமானதுன்னா நீங்கள் எதை ஆண்டவனிடம் கேட்பதாக இருந்தாலும் ஒன்றி இருக்க வேண்டும். இந்த ஒன்றி இருந்தால் ஒழிய அது போய் ஆண்டவன்கிட்ட சேராது. இப்போ நான் ஆண்டவன் வந்து என்ன பண்ணுவான்னா, நீங்கள் பாடுறதுல ஏதோ தப்பு கிப்புலாம் அவர் பார்க்க மாட்டார். குழந்தை தப்பாக பாடினா நான் அம்மா அடிப்பாள, நான் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
ஆனால் அது வந்து உங்களை பார்த்தே பேசாமல் இங்கே பார்த்து பேசு அப்படின்னு பேசினா என்ன இருக்கும்?
ம்.
நீங்களே என்கிட்ட வர்றீங்க, நம்ம வந்து ஒருத்தர் ஒருத்தர் உள்ளே வரும்போது வந்து அவனுக்கு முகத்தை திரும்பிட்டேன்னா உங்களுக்கு உள்ளே கால் எடுத்து வைக்க முடியுமா?
ம்.
இல்லை. அப்போ என்ன ஆகுதுன்னா, நாம் வருகிறவர்களே, அதனால தான் அது பேரே முகமன்றான். முகத்தில் ஒரு புன்னகை இருக்கணும், ஒரு ஒளி இருக்கணும், ரிசீவ் பண்ணுற தன்மையை அப்படியே பிரதிபலிக்கணும் முகம்.
ம். ம்.
ஆனால் தான் அது முகமன்றான். அப்படி இருந்ததுன்னா தான் உங்களுக்கு உள்ளே வந்து உட்கார முடியும் இல்லையா?
ஆமா.
அதுபோல் ஆண்டவன் என்ன பண்ணுவான், இவனு எண்ணங்கள்லாம் வேறு ஏதோ ஒரு இடத்துல இருக்குது. அதுக்கப்புறம் எப்படி அவன் சொல்கிறதுல வந்து நான் என்னத்தை பார்க்கறது அப்படின்றதுனால அது ஒரு கேப் வந்துடுது இல்லைங்களா?
ம்.
அப்போ என்ன ஆகும், நீங்கள் பாடினது அதுக்கு எந்த நோக்கத்தோடு பாடினீங்களோ அந்த நோக்கம் நிறைவேறாமல் போயிடும்.
ம்.
ஆகவே என்ன பண்ணணும்னா, முதல்ல நாம் பாடுறது நமக்கு அந்த ஒன்றிப்பு வரணும் அப்படின்ட்டு. எப்போ ஒன்றிப்பு வரும், எப்போன்னா அது உங்களுக்கு புரியணும். நீங்கள் பாடுறதுக்கு உங்களுக்கு என்னன்னே தெரியாமல் ஒரு வேற்று மொழியில் நீங்கள் பாடிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, அது என்னன்னே தெரியாது, என்னன்னே தெரியாது.
ம். ம்.
வேணா ஒன்று நீங்கள் வந்து ரொம்ப இப்படி கையை வச்சுக்கிட்டு இப்படி கண்ணெல்லாம் ரொம்ப மூடிக்கிட்டு எல்லாம் பாடினாலும் இந்த வெளி வேஷங்கள் தான் இருக்குமே தவிர நீங்கள் அந்த அது ஒன்றுமே புரியல.
ம்.
ஜனகன மனஹதிநாயக் என்ன தெரிஞ்சது உங்களுக்கு? சும்மா எல்லோரும் இப்படி கையை வச்சுக்கன்னு சொன்னால் நீங்களும் வச்சுக்கிட்டீங்க, அவ்வளோதானே இல்லை?
ம். ம்.
அதில் என்னன்னே தெரியல, என்ன பாடினா எந்த இடத்துல வருதுன்னு தெரியல. திராவிடன்னு வரும்போது மட்டும் ஓ நம்மளை பற்றி ஏதோ சொல்கிறான்னு தெரியுமே தவிர ஒரு ஒன்றுமே தெரியாது.
ம்.
அதுபோல் வேற்று மொழிகளில் இது பண்ணும்போது அது என்னன்னே தெரியாமல் இருக்கும்போது என்ன ஆகும், அந்த ஒன்றிப்புன்றது வராது. நீங்கள் நினச்சாலும் வராது, நினச்சாலும் வராது.
ம்.
சுக்லாம் பரதனம் சசிவர்ணம் என்ன ஏன் சொல்கிற, ஒன்றும் புரியல.
ம்.
அதே மாதிரி அதை விட்டுட்டு நம்ம வந்து என்ன சொல்கிறோம், திருவாக்கும் செய்கிறோம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் எல்லாமே புரியுது உங்களுக்கு. இதை நான் இவ்வளோ பெரிய இவ்வளோ நேரம் நான் சொல்கிறேன் இல்லையா, மொத்த வாழ்க்கை வந்து உங்களுக்கு வந்து நல்லபடி போகணுமா உலகியல்லையும், இல்லை உண்மையிலேயே நல்லபடி இறைவன் அடைகிற அந்த அருள்நிலைக்கு ஏறணுமா, எல்லாத்துக்குமே இதுதான் அடிப்படை.
ம்.
அதனால தான் நம்முடைய பெரியவங்கள்லாம் என்ன சொன்னா, பாடு வணங்கு, ஆனால் அறிவோடு வணங்கு அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அறிவு இல்லாமல் வணங்குவது ஒரு வணக்கமாகவே அமையாது. அதனால தான் சொன்னேன், நான் பாடியிருக்கேன் உனக்காக கவலைப்பட, என்னென்னலாம் லிரிக்ஸ்ன்னு உனக்கு எனக்கெல்லாம் அதை எழுதி தெரியும், நான் எழுதி தரேன். ஞானசம்பந்தம் சொல்லு, நான் எழுதி தரேன், நான் எழுதி தரத்துக்கு உனக்கு புரிகிற மாதிரி எழுதி தர்றேன், அது பாடு.
ம். ம்.
மருந்து வேண்டில் இவை, மந்திரங்கள் வேண்டில் இவை. அடுத்த வார்த்தை போடுறார், புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள்.
ம்.
புரியுண்டா? நீ வேற்று மொழியில் வடமொழியிலலாம் வந்து கத்தினாக்கா உனக்கே புரியல, அது எப்படி அவர்கிட்ட போய் இதுவாகும் இல்லையா?
ம்.
அதனால எல்லாம் ஒன்றிப்பு வர்றது தான் அடிப்படைன்னு தெரிஞ்சது. ஒன்றிப்பு வேற்று மொழியில் வராது, உங்கள் மொழியில், தாய்மொழியில்.
ம்.
அதில் ஒரு உருக்கம், உள்ளம் உருகில் உடனாவர் அல்லது தெள்ள அரியர் என்று உந்திப்பர்.
உள்ளம் உருகணும். அதனால் உருகும்போது தான் ஒன்றும் இல்லையா?
ம்.
அதுக்கு பேர் அதனால் மன ஒருமைன்னு சொல்கிறோம்.
ம்.
வடமொழியில் ஏகாக்கிரக சித்தம்லாம் சொல்லிகிட்டு இருப்பான். அந்த மன ஒருமையோடு வணங்குவதற்கு இப்போ ஒன்று அடிப்படை மன ஒருமை. மன ஒருமை வரணும்னா அந்த மொழி நம்ம தான் இருக்கணும். பிரச்சனை முடிஞ்சு போச்சா? அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், வேற்று மொழி வேண்டாம், உனக்கு புரிஞ்ச மொழி. அந்த மொழி அவருக்கு அந்த மொழி தெரியுமாலாம் கவலைப்படாது, எந்த மொழினாலும் அவருக்கு தெரியும். தெரிஞ்சால் தானே அவர் கடவுள்.
ஆமா.
அதனால் உனக்கு புரிந்த மொழி எது? நான் பார்க்குறேம்மா, ஒரு உதாரணம் சொல்கிறேன். நான் வந்து மொரீஷியஸுக்கு போனேன், காவடி ஃபெஸ்டிவல். அந்த காவடி ஃபெஸ்டிவல் 15 நாள் நடக்குது. நம்ம ஊரில் விட அங்கே தான் ரொம்ப சிறப்பாக நடத்துகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மொரீஷியஸில் பார்த்தீங்கன்னா இவங்க இருக்காங்க, நீக்ரோஸ் நிறைய இருக்காங்க. அந்த நீக்ரோஸ் வந்து என்ன பண்ணுவான்னா, அவன் ஒரு மொழி பேசுகிறான், அவனுக்குன்னு ஒரு மொழி இருக்குது. அந்த நீக்ரோஸ்ன்னு ஒரு மொழி இருக்குது. ஆனால் அவங்க அந்த இடத்துல இருக்கிற தமிழனும் சரி, இங்கே இருக்கிற இந்த நீக்ரோக்களும் சரி, இவங்களெல்லாம் அடிமைகளாக கொண்டு வந்து சேர்த்து அங்கே ஒரு கரும்பு தோட்டத்தில் அவங்களெல்லாம் அடிமையாக்கி மேலே ஆதிக்கம் செலுத்தவனை வந்து ஃப்ரெஞ்சுக்காரன், ஃப்ரெஞ்சு கவர்மெண்ட். எப்படி இங்கே நம்ம பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டில் மாட்டிக்கணுமோ அது மாதிரி அவன் ஃப்ரெஞ்சு கவர்மெண்ட்டில் மாட்டிக்கிட்டாங்க. அந்த ஃப்ரெஞ்சு இது என்ன பண்ணால், அவன் ஃப்ரெஞ்சு தான் பேசுகிறான், இவனுக்கு வந்து என்னென்னா ஃப்ரெஞ்சு தெரியாது. அப்புறம் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த நீக்ரோதும் அவனுடைய மொழியும் அடுத்து அவனுடைய ஃப்ரெஞ்சு மொழியும் ரெண்டுத்தையும் கலந்து கிரியோல்னு ஒரு மொழி உண்டாக்குனான். அந்த கிரியோல் மொழியில தான் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி கூட நம்ம tamil ஆட்கள் கூட முன்னால் போனவங்களுக்கு tamil தெரியல, எல்லாம் கிரியோலில் தான் பேசிகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அந்த அளவுக்கு அவங்க மாறி மாறி போய் கிடக்குறாங்க. ஆனாலும் காவடிக்கு வருகிறான், இந்த இதில் குத்திட்டு குத்திட்டு அது எனக்கு உடன்பாடு இல்லை.
ம்.
ஆனால் இன்னும் அவன் இப்போ மற்றவங்க பண்ணுற மாதிரி அவனும் பண்ணுறான். என்ன, நான் அந்த போன போது நாங்கள் வந்து முழுக்க அந்த வழிபாடுகள்லாம் நான் செய்கிறேன். அதனால் அவங்க அங்கே இருக்கவங்கெல்லாம் வழிபாடு பண்ணுறேன், சொற்பொழிவு பண்ணுறேன், எல்லாம் பண்ணுறேன், கேட்குறாங்க. அங்கே கிரியோலில் நம்ம என்னால் பேச முடியாது, ஆங்கிலத்தில் தான் பேசுவேன். அரைக்குறை ஆங்கிலத்தில் ஏதோ தெரிஞ்சுக்கிறாங்க அவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீ நம்ப மாட்டீங்க, ஏறத்தாழ 1.5 கிலோமீட்டர் க்யூவில் நின்று என்ன வணங்குறாங்க.
ம். ம்.
1.5 கிலோமீட்டர் நம்ம ஊரில் கூட அது நடக்காது. அந்த 1.5 கிலோமீட்டரில் கடைசியிலேருந்து கூட வராங்க. நீக்ரோ வரான்.
ம்.
அந்த நீக்ரோ வரும்போது மண்டியிட்டுட்டு வரான், மண்டியிட்டு இது பண்ணுறான். முருகன் மேலே சொல்லிட்டு அவன் முருகனுக்கு அவனை பற்றி என்ன, அவனுக்கு திருப்புழா தெரியும், கந்தரலங்காரம் தெரியுமா அவனுக்கு?
ம். ம்.
நீக்ரோ மொழியில் என்னென்னலாம் சொல்லணுமோ அவனுக்கு வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு வரான்.
ம்.
கண்ணில் தனியாக வந்துட்டுருக்கு, அப்படியே வரான்.
ம். ம்.
அவன் பக்திக்கு ஆண்டவன் இறங்குவானா, ஓ அவனுக்கு tamil தெரியலன்னு போயிடுவானா.
ம்.
அதுதான் புரிஞ்சுக்கணும். நீங்கள் கேட்ட கேள்விக்கு சரியான பதில் அதுதான்.
நிச்சயமா.
நான் வந்து மற்ற உதாரணங்களை சொல்றதோடு இல்லாமல் இயல்பாக மக்கள் எப்படி நடந்துக்கிறாங்கன்ற அந்த நடப்பு உதாரணத்தையும் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்.
ம்.
இலக்கிய உதாரணம் ஒன்று, நடப்பு உதாரணம் ஒன்று.
ம்.
ஆகவே புரிந்த மொழியில் உருகி மன ஒருமையோடு ஆண்டவனை வேண்டுங்கள், அது போதும்.
ம். இது வந்து இறைவனுக்கு எல்லா மொழியும் தெரியும்.
எல்லா மொழியும் புரியும்.
கோயில்ல உள்ள போய் பார்த்தா இறைவனோட பெயர்கள் எல்லாம் வந்து வடமொழியில இருக்கு. ஒரு தமிழர் வந்து கோவிலை கட்டிட்டு இறைவனுக்கு பெயரை வந்து அப்படி வச்சாரா?
tamil பேரும் இருக்கணும். இதை வந்து tamil பேர் மேலே ஒன்றா இருக்கட்டும், கீழே வந்து வடமொழி பேரை ஒன்று அவங்க வழக்கமாக வச்சுக்கிறது வச்சுக்கிட்டோம். கோயில் இருந்தது, ஆனால் வழிபாடுகள்லாம் தமிழில் இல்லை. ஏகாம்பரேஸ்வரர் கோயில்லாம் முதல் நூற்றாண்டை சேர்ந்த கரிகாலன் கட்டினது.